காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
Reflect Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்தி ராஜா. நாம் இப்போ ஜூலை மாதத்தினுடைய பலன்களை கிரக சஞ்சாரங்களை முதல்ல பார்த்துட்டு 12 ராசிக்கு உண்டான நேரம் காலம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் என்னென்னலாம் நீங்கள் பண்ணிக்கலாம், என்னென்ன சாதகம், எது எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்சன்ட்ரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரத்தை நம்ம பார்க்கலாம். மேஷத்தில் செவ்வாய் பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், கடகத்தில் புதன் பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் சனி பகவான் வக்கரகதியாக இருக்கார், கும்பத்தில் இருக்கார், வக்கரமாக மகரத்தை திரும்பி பார்த்துன்னு இருக்கார், மீனத்தில் ராகு பகவான் இருக்காங்க. இந்த ராசி கட்டம் 1/7/2024 7ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். 13ஆம் தேதி அன்னைக்கு மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் பார்த்தோம் அப்படின்னா 16ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. 20ஆம் தேதி புதன் பகவான் கடகத்திலிருந்து சிம்ம பாவத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த மாதத்தினுடைய இறுதியில 31ஆம் தேதி புதன் பகவான் மறுபடியும் சிம்மத்திலிருந்து இந்த மாதத்தினுடைய இறுதியில 31ஆம் தேதி சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சிறார். ஆக இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் 12 ராசிக்கும் எவ்வகையான பலன் கொடுக்க போகிறது வாங்க பார்க்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அலாவித பலன் எடுக்கிறதுக்கு இந்த மாதம் அற்புதமான காலம். ஏன்னா உங்க ராசியாதிபதி சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கார், லாபஸ்தானத்தில் இருக்கார். எண்ணிய காரியம் அத்தனையும் ஜெயம். எந்த காரியம் எடுத்தாலும் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ராசியாதிபதி 11ஆம் இடத்துலேருந்து ஏதோ பெருமளவு லாபத்தை எதிர்பார்த்துன்னு இருக்கீங்க, அந்த லாபங்கள் எல்லாம் இந்த மாதம் கிடைக்க போகுது. ஏன்னா சுக்கிரனுடைய இணைவு இருக்கு, சூரிய சுக்கிரன் நினைவு இருக்கு. 3ஆம் அதிபதி 11ல இருக்கா, இருந்தாலும் சகோதரர்களால் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய சுய முயற்சியால் கைவினை தொழில் பண்றவா எல்லாருக்கும் இந்த மாதம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க போகிறது. 2க்குரியவன் 12ல இருக்கிறா அப்படின்னா வீடு மனை வாங்கி விற்பனை தொடர்பான காரியங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நடக்கும் சார். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது. வாக்கில் சற்று கவனம் வேண்டும். 2ஆம் அதிபதி 12ல இருக்கும்போது கொடுத்த வாக்கை கொஞ்சம் சாதுரியமாக கொடுங்க. கொஞ்சம் பாதுகாக்க முடியாத சூழ்நிலைக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகும். அதனால் நீங்கள் யாருக்காவது ஒருத்தவங்க வாக்கு கொடுக்குறீங்க, பணம் கொடுக்கணும், நான் இன்னைக்கு தேதியில் கொடுத்துருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அதை ஒன்றுக்கு மேற்பட்ட அனலைஸ் பண்ணிட்டு யோசித்து பணம் வருவதற்குண்டான சூழ்நிலை எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாக்கு கொடுங்க. அந்த வாக்கு உங்களுக்கு ஜெயமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. 3ஆம் அதிபதி 11ல் இருக்கும் காலம் சகோதரனால் உயர்வு, கைங்கரியம் பெருசாகும், வண்டி வாகன யோகங்கள், சிறு சிறு வண்டி வாகனம் வச்சிருக்கா இல்லையா, இந்த ஆட்டோ வச்சிருக்கா, ரிக்ஷா வச்சிருக்கா, இந்த 3 சக்கர வாகனம் வச்சிருக்கா. அப்போ பெரிய கனரகம் இல்லாமல் சிறு சிறு வாகனம் வைத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஏற்றமிகு மாதமாக இருக்கிறது. அப்போ சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்துக்குண்டான அதிபதி செவ்வாய் பகவான் பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு வரார் அப்படின்னு. 10ஆம் இடத்துக்கு வரும் காலம் பதவிகள் வரும் காலம். அப்போ 4க்குரியவன் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகன யோகங்கள் வச்சிருக்கிறவா, டிராவல்ஸ் வச்சிருக்கா, எல்லாம் தொழிலாக செய்கிறவா, வண்டி வச்சுட்டு தொழில் பண்ணுறவா எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. ஏற்கனவே ரியல் எஸ்டேட் துறை வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டேன். தாயாரினுடைய உடல்நலம் ஆரோக்கியமாக மேம்படும். சிறு சிறு வைத்திய செலவு பார்த்துட்டு இருக்காள் கூட இப்போ கிடைக்கக்கூடிய வைத்தியம் அவ உடம்புக்கு ஆரோக்கியமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு கருத்தை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக 6ஆம் இடத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். 6ஆம் இடத்தினுடைய பாவக அதிபதி சனி பகவானா வரார் உங்களுக்கு. இப்போ அந்த பாவகாதிபதி வக்ரகதியாக இருக்கார். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சனி வக்கரமா கவலை வேண்டாம். இந்த மாதம் 5 மாதம் உங்களுடைய மாதம், வெற்றி வாய்ப்பு உங்களுடையது. தொட்டதெல்லாம் துலங்க போகுது, மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையப்போகிறது. இது மட்டுமல்ல, வரக்கூடிய 5 மாதம் உங்களுக்கு உண்டான மாதம். அதனால் சனி தசா நடக்குது, சனி புத்தி நடக்குது, சனி அந்தர சூட்சமங்கள் நடக்குதுன்றவா தன்னுடைய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கின்னு அதற்குண்டான தீர்வுகள் என்ன, ஆலயங்கள் என்ன, பரிகாரங்கள் என்னன்னு தெரிஞ்சுட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய வக்கரகதியிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் கவலை வேண்டாம். உங்களுடைய 7க்குண்டான 2வது திருமணத்துக்கு முயற்சி செஞ்சுன்னு இருக்கேன் சார் நான். அற்புதமான காலம் சார் உங்களுக்கு. ஏற்கனவே ஒரு மனைவி நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன், ஒரு கணவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, இன்னொரு கணவன் எனக்கு வருவானான்னு நான் எதிர்பார்த்துன்னு இருக்கேன். கண்டிப்பாக இந்த சனி வக்கரகதியாக இருக்கும் காலம் இந்த சிம்ம ராசிக்கு 2வது திருமண யோகத்தை கொடுக்க காத்துருக்கார். நல்ல கணவன் வருவாங்க, நல்ல மனைவி வருவாங்க. அப்போ 8க்குரியவன் குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு சஞ்சாரம் பண்றாரே, கண்டிப்பாக தொழில் உயர்வுக்காக சிறு சிறு கடன் வாங்க வேண்டியிருக்கும். அந்த கடன் அடைபடும் கடனாக இருக்கும். உங்களுக்கு அந்த கடன்லேருந்து பெருசாக பாதிப்பு வராது. கண்டிப்பாக கடன் வாங்கும்போது 1க்கு 2 முறை பரிசீலனை பண்ணிக்கோங்க. பெரியோர்களை யாராவது கூட வச்சுக்கோங்க. குடும்ப நபர்களாகட்டும் அல்லது உங்களுடைய அட்வொகேட் ஆகட்டும், அப்போ ஏதாவது டாக்குமெண்ட் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்கள ஒன்றுக்கு மேற்பட்ட முறை சர்ச் பண்ணி கேட்டுண்டு அந்த கடனை வாங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியாக வரார். 10 ரூபா வாங்குறீங்க அப்படின்னா 10,000 மாறும், 10,000 10 லட்சமாக மாறும், 10 லட்சம் 10 கோடியாக கூட மாறும். அப்போ கடன் கிடைக்கும். அந்த கடன் தன்னுடைய வளர்ச்சியை பெருக்கக்கூடிய கடனாக இருக்கணுமே கண்டி தன்னுடைய அந்த கடனால் தன்னுடைய வளர்ச்சி பாதிப்பு கூடாது. பிறரான வாழ்க்கை, உங்களை சார்ந்த வாழ்க்கை, மனைவி மக்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை தான். அது பாதிக்காத வண்ணம் அந்த கடனை ஏற்படுத்தி கொள்ளும். அதற்குண்டான சாதகமான சூழ்நிலை தான் உங்களுடைய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துக்கு வரும்போது கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ 11ஆம் இடத்துல சூரிய பகவான் சுக்கிர பகவான் இருக்காரே, வெற்றி மேல் வெற்றி சார் இந்த மாதம் உங்களுக்கு. என்ன ஒரு ராசியாதிபதியினுடைய நிலை தான் ஒரு ஜாதகனுடைய நிலை. ராசியாதிபதி ஸ்தான பலம் பெற்றுட்டாலே அந்த ராசி விழுந்தவுடன் எழுந்திருக்கக்கூடிய குதிரை. அப்போ விழுந்த உடனே யாராவது தூக்கி விடுவாங்களா, இவா கை கொடுப்பாளா, அவ கை கொடுப்பாளான்லாம் ஏற்க வேண்டியதில்லை. இந்த மாதம் உங்களுடைய மாதம், உங்களுடைய வெற்றி மாதம், எடுத்த காரியத்தில் அத்தனையும் ஜெயங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. அப்போ திருமண காலங்களில் 1க்கு 2 முறை யோசனை பண்ணி செய்யுங்க. முதல் திருமணம் செய்ய காத்துன்னு இருக்கிறோம். ஏன்னா இப்போ 7ஆம் இடம் சனி வக்கரமாக இருக்கா, அதனால் வரக்கூடிய ஜாதகத்தில் டேட் ஆஃப் பர்த் சரியாக இருக்கா, ஏற்கனவே கொடுத்த ஜாதகம் சரியாக ஜாதகம் கொடுக்குறாங்களா, அதில் என்ன ஏதுன்னு சொல்லிட்டா ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அனலைஸ் பண்ணிட்டு பார்ப்போம். அப்போ நம்ம கொடுத்த புரோக்கர் கரெக்டான புரோக்கரா, அப்போ திருமண தகவல் மையத்தில் சரியான கணக்கீடு பண்ணி கொடுக்குறாரா அப்படின்றத மட்டும் சில பரிசீலனை பண்ணிக்கோங்க. அது பாதகம் சொல்ல பண்ணல, கவனம் எது எதில் வேணுமோ அது அதில் நம்மளுக்கு கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இளைஞர்கள் படிக்கக்கூடிய நபர்கள் ஆர்வமுடன் படிப்பார்கள். நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். எப்பயுமே உத்தியோகம் பலம் பெற்றாலே வருமானம் பலம் பெற்றுட போகுது. அப்போ உத்தியோகஸ்தானம் பலம், உங்களுடைய ராசியாதிபதி பலம். அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்கும். மருத்துவத்தில் சிறு சிறு கவனம் வேண்டும். திருமணம் பாவகம் முதல் திருமணம் பண்ணுறவா சிறு சிறு கவனம் வேண்டும். அப்போ ரெண்டாவது திருமணம் உங்களுக்கு கைகூடும் அப்படின்னு சொல்ல வரேன். மேலும் இந்த மாதத்தை கூடுதல் சிறப்பாக எடுத்துக்கொள்ள மலை மேல் உள்ள தெய்வங்களை வழிபடுவது சிறப்பு. ஆமாம், மலை மேல் இருக்கக்கூடிய முருகனாக இருக்கலாம், மலை மேல் உள்ள பெருமாளாக இருக்கலாம், எந்த தெய்வங்களாக இருக்கலாம். அப்போ மலை மேல் உள்ள தெய்வங்களை இந்த சிம்மராசி நேயர்கள் நீங்கள் வழிபட்டீங்கன்னா இந்த மாதம் அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ திருப்பதி வெங்கடாஜ பெருமாள் கோயிலுக்கு போகலாமா? தாராளமாக போகலாம், தைரியமாக போகலாம், போயிட்டு வரலாம். அவருடைய அற்புத கடாட்சத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக அடர்ந்த காடுகளில் ஒரு வனதுர்க்க இருக்கா, வனதேவதை இருக்கா, இதிலெல்லாம் வணங்குறது இந்த சிம்மராசி நேயர்களுக்கு எப்பயுமே அது ஒரு வாழ்வியல் ரீதியானவே பரிகாரம். தொடர்ச்சியாகவே நீங்கள் அவளுடைய பாதத்தை சரணாகதி அடைஞ்சிடலாம். மேலும் வாழ்வியல் பரிகாரமாக புத்தக தானம் கொடுங்க சார். நான் இந்து மதத்தில் இல்லை, நான் வந்து கிறிஸ்டின் நபராக இருக்கேன், முஸ்லீம் நபராக இருக்கேன், நான் இந்து கோயிலுக்கு போக முடியாது. கடவுள் என்பது ஒருவரே, அதான் எல்லா புத்தகத்துலையும் சொல்லப்படுது. இருந்தாலும் மதம் சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் புத்தகத்தை தானம் கொடுங்க. ஏழை எளியவனுக்கு ஏதாவது ஒரு கல்வி நிலையை ஒரு பயில கொடுத்து வாய்ப்புகளை கொடுங்க. ஸ்டேஷ்னரி சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கையில் எடுங்க. இந்த மாதம் சிம்ம ராசிக்கு பல பல யோகங்களை கொடுக்கும் மாதமாக அமையப்போகின்றது. வாழ்க வாழ்க வாழ்க. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவு அற்புதமாக இருக்குது. எப்பயுமே ஒரு ஜாதகத்தை எடுத்த மாத்திரத்தில் பார்க்கறது ராசி அதிபதி, லக்ன அதிபதி. அவங்க ரெண்டு பேரில் வலுவாக இருந்துட்டாங்க அப்படின்னா அந்த ஜாதகம் விழுந்தவுடன் எழுந்திருக்கும் குதிரையாம். ஆமாம், என்ன மாதிரி சங்கடங்கள் வந்தாலும் அலாவித வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு ஜோதிடமே சொல்லுது, ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனுடைய வரிசையில் இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியாதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானத்தில் பயணிக்கிறார். அற்புதமான காலம் சார். எல்லாவித காலங்களும் லாபமாக வரக்கூடிய விஷயங்கள், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அது மட்டுமல்ல, புதன் பகவான் இந்த மாதம் முழுவதுமே 11ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ராசியாதிபதி 11இல் இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகமான மாதமாக அமையப்போகிறது. எடுத்த மாத்திரத்தில் வெற்றி அடைஞ்சு போச்சு. அப்போ ரெண்டுக்குரியவன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு கேந்திரத்தில் அமைவது யோகம். அப்போ 12ஆம் அதிபதியோடு இயங்குறாரே, அப்போ வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், வெளிநாட்டு நிறுவனத்தோடு தொடர்பு பெறக்கூடிய நபர்கள், அப்போ வெளிநாடு வாழ் மக்கள், வெளிநாட்டிலிருந்து இங்கே கூட வந்து இந்தியாவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுக்குரியவன் 10ல் இருக்கிறதுனாலையும் பாக்கியாதிபதி 10ல் இருக்கிறதுனாலும் உங்களுக்கு கூடுதல் பலம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். பேசிய காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நபர்களான இந்த லா படிச்சுட்டு இந்த வக்கீல் துறையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க, போலீஸ் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த மாதம் ரெட்டிப்பு வருமானத்தை கொடுக்க போகிறது. மூன்றுக்குரியவன் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானோடு சஞ்சாரம் பண்ணுறதுனால ஆல்ரெடி குரு உங்களுடைய ராசியை பார்த்துன்னு இருக்கார். செவ்வாய் பகவான் 13ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு வரார். மூன்றாம் அதிபதியான செவ்வாய் பகவான் பாக்கியத்துக்கு வரும் காலம் உங்களுக்கு சகோதரனால் ஆதாயம் அடையக்கூடிய காலம், உங்களுடைய சுய முயற்சியால் வெற்றி அடையும் காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், தொட்ட காரியங்கள் அத்தனையும் கைகூடும். நானே உழைச்சேன் சார், நானே என்னுடைய நிறுவனத்தை உருவாக்கினேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் என்ன சுயம்புவாக நீங்கள் முன்னேறி இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் கைமேல் பலன் கொடுக்க காத்துருக்கு.
நான்குக்குரியவன் ஒன்பதில் இருக்காரே, அப்போ வண்டி வாகன யோகஸ்தானங்கள் எல்லாம் பாக்கியம். தாயாரினுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம். அப்போ வீடு மனை வண்டி வாகனங்கள் விற்பது வாங்குவது தொடர்பான காரியங்கள் அத்தனையுமே கைகூடும் மாதமாக அமையும். வீட்டினால் வாடகை வருமானம் வரக்கூடிய மாதமாகவும் அமையப்படும். பெரிய பெரிய தொழிற்சாலை மாதிரி நான் கட்டியிருக்க நிறுவனம் எனக்கு இன்னும் எந்த வாடகையுமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியால் உங்களுக்கு வாடகை வருமானங்கள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாம். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தான அதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்துல இருந்து வக்கரகதி ஆகிறாரே, அதனால் பெரிய பாதிப்புக்குள்ளாகுமா அப்படின்ற ஒரு கவலை வேண்டாம். ஜனன ஜாதகத்தில் உங்களுடைய சனி பகவான் இப்போ வக்கரமாக இருக்கார் அப்படின்னா இந்த 5 மாத காலங்கள் உங்களுடைய வெற்றியை ஊர்ஜிதமாக்கிவிட்ட காலங்கள். சனி பகவான் வக்கரமாக இருந்து கோச்சார ரீதியாக வக்கரம் பெற்றால் அந்த ஜாதகன் பெருமளவு வெற்றியை தொடுகிறான். அதுதான் ஜோதிட விதியை சொல்லப்படுது. அதனால் பஞ்சம ஸ்தானாதிபதி வக்கரம் வர்றதுனால பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகள் இருக்கிறவா, தந்தை வழியில் சொத்து பிரச்சனை இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த காலம் சாதகமான ஒரு காலமாக படலாம். அப்போ 6ஆம் அதிபதி வக்கரம் பெற்றால் புது தொழில் உருவாகிறதுக்கும் இருக்கிற தொழில் மேலே போகிறதுக்கும் இடம் மாறுறதுக்கும் உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் உத்தியோகம் காரியமாகும், காரிய ஜெயமாகும். ஆனால் சனியினுடைய தசா புத்தி அந்தர சூட்சம் நடக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு அதற்குண்டான பரிகார விதிகளை கையில் எடுத்துட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பெருக்கி மேலும் உங்களுடைய வாழ்க்கையை பெருமளவு வெற்றிக்குள்ளான வாழ்க்கையாக மாற்றிக்கோங்க. 7ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணுறார். அப்போ ராகு சஞ்சாரம் பண்ணும்போது நம்மளுடைய திருமண வாழ்க்கை ஏதாவது பாதிப்பாரா அப்படின்னா பெருமளவு பாதிக்க மாட்டார். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கோங்க. காரிய சித்தி ஆகணும்னு சொல்லிட்டு உங்களுடைய குல தெய்வத்தை கையில் பிடிச்சிக்கோங்க. அவளுடைய பாதத்தை சரணாகதியாங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரைக்குமே குலதெய்வ ஆராத்தி மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஒரு நெருடல் மட்டும்தான். 7ஆம் இடத்தை கொஞ்சம் அனலைஸ் பண்ணிங்க. வரக்கூடிய நண்பர்களினுடைய நிலை என்ன, அவன் என்ன மாதிரி வரான், நம்மளை ஏமாற்ற வரானா இல்லை நம்மளோட உசத்தியாக வரானா அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நண்பர்களில் சிறு சந்தேகம் வைப்பது நல்லது. யாராக இருக்கட்டும், பெரிய லெவலாக கூட இருக்கட்டும், அந்த இடத்துல நம்மளுடைய பார்வையை ஒரு வித்தியாசமான முறையில் பார்த்து நம்மளுடைய விஷயத்தை பெருசாக்கிக்கோங்க. 8ஆம் அதிபதி 9ல் போகிறாரு. இவ்வளவு காலம் அஷ்டம ஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் பயணிச்சின்றார். 13ஆம் தேதிக்கு பிறகு பாக்கியஸ்தானத்துக்கு வரார். அவர் 3ஆம் அதிபதியும் கூட. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி மேல் பயணிக்கும் காலம் மாரகத்துக்கு நிகரான காலங்கள், கண்டங்கள், விபத்துகள் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு காலங்கள் செவ்வாய் இருந்த வரைக்கும் சில பேருக்கு பதட்டம், சில பேருக்கு யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பாக்கியஸ்தானத்துக்கு அந்த பாக்கியாதிபதி வந்ததால் தந்தை உடல்நிலையில் சற்று கூடுதல் கவனம் வேணும். உள்ளூரில் திருவிழா நடக்குது சார், நான் இங்கே ஊரில் வந்திருக்கேன், எங்கள் ஊரில் திருவிழா நடக்குது, இப்போ நான் போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அங்கே போய் அந்த திருவிழாக்களில் கலந்துட்டீங்க அப்படின்னா அந்த திருவிழா குல உள்ளூரில் இருக்கக்கூடிய குலதெய்வ ஆராத்திகள் உங்களுக்கு யோகத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ராசிக்கு கேந்திர ஸ்தானத்தில் 3 சூரிய பகவான் சுக்கிர பகவான் பயணிக்கும் காலம் உங்களுக்கு தொழிலில் அபரீத வளர்ச்சியை கொடுக்கும் காலம் அப்படின்னு சொல்லலாம். 11ஆம் இடத்துல ராசியாதிபதி பயணிக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு லாபங்கள் தரும் மாதமாக. அப்போ படிக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல கல்வியிலே தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் 10ல் வரும்போது தொழிற்கல்வி படிக்கக்கூடிய இந்த கன்னிராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்குண்டான அதற்குண்டான ஆயத்த பணிகள் நடத்துவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் அத்தனையுமே கிடைக்கும். அப்போ சின்ன சின்ன வாகனம் வச்சிருக்கிறவா, அப்போ சிறு சிறு இயந்திரம் வச்சிருக்கிறவா, சின்ன சின்ன கம்பெனி வச்சிருக்கிறவாவுக்கு எல்லாம் இந்த மாதம் வருமானத்தை கொடுக்கும் மாதமாக அமைகின்றது. மேலும் உங்களுடைய ராசியை இந்த மாதம் பெருமளவு உசத்திக்கிறதுக்கு நாகராஜனுடைய வழிபாடு, நாகத்தோடு அரச மரம் வேப்ப மரம் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல நாகரனுடைய சிலைகள் வைத்திருக்கும். அந்த நாகராஜனுடைய வழிபாடு இந்த கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். சர்ப்பம் உள்ள தெய்வத்தை வழிபடுது, சர்ப்பம் வைத்த தெய்வத்தை வழிபடுது. இது எல்லாமே கன்னி ராசிக்கு அமோக பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சர்ப்ப பூஜையில் கலந்துக்கலாம் சார். நீங்கள் சர்ப்ப பூஜையில் கலந்துட்டீங்க அப்படின்னா இந்த கன்னி ராசிக்கு எப்பொழுதுமே இந்த 7ஆம் இடத்துல ராகு பெயர்ச்சியாகிற வரைக்கும் நல்ல பலன்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. பாயாச வகை படையல்களை போடுங்க. வீட்டில் ஏதாவது நீங்கள் நிவேத்தியம் பண்ணுறீங்க அப்படின்னா பாயாச வகைகள், அது பருப்பு பாயாசமாக இருக்கலாம், என்ன உங்களுக்கு வெரைட்டியாக தெரியுதோ அந்த பாயாசத்தை நெய்வேத்தியமாக சுவாமிக்கு உபதேசம் பண்ணிட்டு உபகாரம் கொடுத்துட்டு அனைவருக்கும் தானம் கொடுங்க. உங்களுடைய வாழ்வியல் பரிகாரமாக கன்னிராசினியர்கள் ஆலயத்தில் போயிட்டு ஒரு அன்னதானம் பண்ணுறீங்க அப்படின்னா, பாயாச வகைகள் அன்னதானம் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பெருமளவு பாக்கியம் இயங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், கூடுதல் சிறப்பாக இந்த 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 பரிகாரத்தை மேற்கொண்டு இந்த மாதம் பெரிய அளவில் சாதிக்கிறதுக்கு இந்த கன்னிராசிக்கு அநேக கிரகங்கள் ஒத்துழைக்கிறது. வாழ்க வாழ்க வாழ்க.